பற்களின் மேலுள்ள எனாமல் தேய்ந்து, கூழ் போன்ற மென்மையான டென்டின் லேயர் வெளியே தெரிவதுதான் பல் கூச்சத்திற்கான முக்கிய காரணமாகும். இந்த டென்டின் அடுக்கில் தான் பற்களின் உணர்வு நரம்புகள் உள்ளன. இந்த பகுதி வெளிப்படும் போது சூடு, குளிர், இனிப்பு, புளிப்பு போன்ற உணர்வுகள் பல மடங்காக பெருகும். சரியான முறையில் பல் துலக்காதது, பல் துலக்கும்போது மிகவும் அழுத்தமாக தேய்ப்பது, தவறான திசைகளில் தேய்ப்பது மற்றும் தவறான பிரஷ் உபயோகிப்பது போன்றவற்றால் எனாமல் தேய்ந்து போகும் வாய்ப்புகள் அதிகமாகும். அதேபோல் ஈறுகளில் பிரச்சனை இருந்து அதனால் பல்லின் வேர் வெளியே தெரிவதன் மூலம் பற்கூச்சம் ஏற்படலாம். அதிக அமில உணவுகள் மற்றும் பழங்களை உட்கொள்வது பல் கூச்சத்தை ஏற்படுத்தலாம். சிலர் தூங்கும் போது பல்லினை கடித்துக் கொண்டே தூங்குவார்கள். இதன் காரணமாகவும் பல் தேய்மானம் ஏற்படும் வாய்ப்புள்ளது. தூங்கும்போது பல்லினை கடிப்பவர்களுக்கென பிரத்யேக மவுத் கார்டு ஸ்பிளிண்ட் உள்ளது. அதனை தூங்கும்போது பயன்படுத்துவதன் மூலம் தேய்மானத்தை தடுக்கலாம். பல் கூச்சத்தை தவிர்க்க சிறிதளவு சுடு நீரில் உப்பு போட்டு அல்லது தேன் கலந்து கொப்பளிக்கலாம். ஆனால் சில நொடிகளுக்கு மேல் கொப்பளிக்க வேண்டாம். மது அருந்துவதை தவிர்ப்பது நல்லது. மேலும் குளிர் மற்றும் அதிக சூடான பானங்கள் அருந்துவதை தவிர்க்கவும். பற்களில் உள்ள மஞ்சள் கரைகளை நீக்க teeth வைட்னிங் செய்வதுண்டு. இவ்வாறு செய்யும் போது பல்லின் எனாமல் தேயும் வாய்ப்புள்ளது. அதனால் தேவையில்லாமல் teeth வைட்னிங் செய்வதை தவிர்க்கலாம். நம் வாய்க்குள் செல்லும் அனைத்தும் முதலில் பற்களை பாதிக்கிறது. பற்களுக்கு ஏற்படும் பாதிப்பு உடலுக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். எனவே பற்களை பாதுகாப்பாகவும் சுத்தமாகவும் வைத்திருப்பது அவசியம்.